அதே மாதிரி ஹிந்து மார்க்குல நாங்க தீபாவளி வெடி பட்டாசு வச்சு கொடுத்துறோம் அதே மாதிரி கிறிஸ்டின்ஸ்ல அவங்க கிறிஸ்துமஸ் அன்னைக்கு தேர்தல் போகும்போது அந்த வெளியை கொடுத்துறாங்க ஆனா முஸ்லீம்ல ரம்ஜான் பக்ரீதுக்கு வெடி கொடுத்துறது இல்ல ஆனா முஸ்லிம் தாய்மார்களும் முஸ்லிம் நண்பர்களும் எந்த தீபாவளியிலே கலந்து கொண்டு நாங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு பட்டாசு வாங்க அவங்க ஐயாயிரம் ரூபாய்க்கு பட்டாசு வாங்குவாங்க அப்ப எங்களுடைய இந்து கலாச்சாரத்தை அவங்க கொண்டாடுறாங்க அத நாங்க ரொம்ப சந்தோஷப்படுறோம் சரி கூர்னு உங்க ரம்ஜான் பள்ளியிலயும் இது மாதிரி ஆசைப்படுறவங்களுக்கு நீங்க அனுமதி வழங்குமாறி கத்துக்கொடுக்கிறேன் அது உங்கள் குர்ரான் சட்டத்தில் இருந்தா செயற்படு மாதிரி கத்துக்கொடுக்கிறேன் வணக்கம் சரி அதாவது ஒரு சின்ன இது கேள்வி வந்து அடிஷனலா கேட்டா கூட அந்த கேள்வியினுடைய முக்கியத்துவம்ங்கிறது பலி தெரிவாங்க சரி அதாவதுங்க இது நீ வருத்தப்பட கூடாது சில விஷயங்கள்ல நம்ம உடச்சே பேசணும் இந்த பட்டாசு கொடுக்கற பழக்கம் இருக்குல்ல அது வந்து எதுல பட்டாசு கிடையாது அந்த காலத்துல பட்டாசு இருந்துச்சா கிடையாது அந்த காலத்துல தீப ஒளியை தான் செய்வாங்க தீப ஆவலி தான் அது தீபங்களை சின்னத்துல அந்த சிட்டு மண் சிட்டில எண்ணெய் ஊத்தி அலங்காரமா வச்சிருப்பாங்க அதான் தீபாவளின்னு அர்த்தமா இருந்துச்சு இந்த பட்டாசுங்கிறது இந்தியாவுடைய கலாச்சாரத்துக்கு அப்பாற்பட்ட சீனர்களுடைய கண்டுபிடிப்பு சீனாவுல இருந்து சீன வழின்னு அந்த காலத்துல சொல்லுவாங்க அதுக்கு பேரே வந்து சீனா வழின்னு தான் பேர் அவன் கண்டுபிடிச்சு மார்க்கெட் பண்றதுக்காக நம்ம நாட்டில் நுழைச்சதை வந்து பண்டிகையின் பெயரால நம்ம இணைஞ்சிருக்கிறோம் கொண்டாடுறோம் அது மூணு மதத்துக்குமே அப்பாற்பட்டது இஸ்லாத்துக்கும் இல்லாதது இந்து மதத்திலும் இல்லாதது கிறிஸ்துவ மார்க்கத்திலும் இல்லாதது இந்து மத சனாதன தர்மங்கிறாங்க அதுக்கு ஃபவுண்டரை யாருன்னு சொல்ல முடியாது அப்படிப்பட்ட மார்க்கத்துல வந்து போன வருஷம் கண்டுபிடிச்ச ராக்கெட்லாம் எப்படி மதத்துல வந்து சேர முடியும் சேர முடியாது பாயிண்ட் ஒன்னு ரெண்டாவது எந்த ஒரு விஷயத்தையுமே சந்தோஷம் இருக்குல்ல சந்தோஷம் நம்முடைய ஒரு சந்தோஷம் ஒரே ஒரு சகோதரனுக்கு துக்கம் ஆயிடக்கூடாது நம்முடைய சந்தோஷங்கிற பேர்ல எழுநூத்தி ஐம்பது இடங்கள்ல ஏறத்தாழ இந்த வருஷம் தீபாவளி அன்னைக்கு தீ விபத்துகள் இந்த வருஷம் தமிழகத்தில் மாத்திரம் ரொம்ப கடுமையான சட்டத்திட்டங்கள் போட்டு நம்ம சந்தோஷத்துக்காக வேண்டி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு ராக்கெட் வாங்கி கொளுத்தி விட்டுருவோம் அவன் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு செலவழிச்சு ஒரு குடிசை போட்டிருப்பான அதுல போய் விழுவும் அவனுடைய வாழ்க்கையே அதுல இருக்குது எல்லாம் போய் இந்த சிவகாசியில இப்ப நடந்த அந்த பட்டாசு வெடிச்ச தீ விபத்துல அந்த ஏழை குடிசைகள் அஞ்சு கெஞ்சி அவங்க வீட்டுடைய அளவு அஞ்சு கெஞ்சி இந்த அஞ்சு கெஞ்சி இருந்த குடிசைகளுடைய அதுல விழுந்து ஒரு மூதாட்டி இறந்து போய் ஒரு முஸ்லீம் மூதாட்டி தான் முஸ்லீம் மூதாட்டி இறந்து எந்த மூதாட்டி இருந்தாலும் கொண்டுதான் ஒரு மூதாட்டி இறந்து போய் அந்த மக்கள் தீபாவளி போனஸாக ஆயிரம் ஐநூறு வாங்கி வச்சிருந்தாங்களே அதுவும் போய் ஒரு குமரை ஏழை குமரை கரை வேண்டி புரிந்து சேர்க்கிற மாதிரி சேர்த்து வச்சிருந்த ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஒரு வீட்டுல அதுவும் போய் ஆடை இல்லாம இவ்வளவு நமக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்கிறதுக்காக வேண்டி வாழ்க்கை நம்ம விளையாடுற அதுல இந்து மதம் பார்த்து கிறிஸ்துவ மதம் பார்த்து அந்த வெடிப்பை அடிக்குது இல்ல அப்ப வந்து இந்த பட்டாசுகளுக்காக வேண்டி நம்ம செலவு பண்ணுவது என்பது ஒன்னும் அடுத்தவர்களுக்கு இளைஞர் செய்யுது குடிசைகளை பாதிக்குது கொளுத்துறவர்களை இறந்துடுறாங்களே அதுக்கு சொல்லுங்க சின்ன குழந்தைகள் கையில பட்டாசு கொடுத்து வெடிக்க தெரியாம வெடிச்சு கண்டு போன குழந்தைகள் காது போன குழந்தைகள் கால் இழந்த குழந்தைகள் தங்களை தாங்களே அழித்துக் கொள்ளக்கூடிய ஒரு தற்கொலை முயற்சி வந்து ஒரு பண்டிகைக்கு நல்லதா இந்து மதத்துல மதத்தில் இல்லாத வியாபாரத்துக்கான மழையில ஏமாத்துறாங்க எல்லாரும் எல்லா பேரும் சேர்ந்து பிசினஸுக்காக வேண்டி நம்மளை ஒரு மூல செலவை செஞ்சிருக்காங்க நான் நினைக்கிறேன் ரெண்டாவது இன்னும் இருக்கு கேளுங்க இந்த பட்டாசு நாளை நல்லா விளைஞ்சிருமே அதுல உள்ள அந்த கெமிக்கல் இருக்கு பாருங்க கந்தகமும் அதுல சேரக்கூடிய அந்த மருந்துகளும் அதுல வரக்கூடிய நச்சு புகை எவ்வளவுக்கு காசு மா காத்த வந்து மாசுபடுது தெரியுமா ஆயிரம் கார்கள் ஓடுவதனால் ஏற்படுற நச்சு புகையை விட ஒரே ஒரு நாள் தீபாவளி கெமிக்கலால் ஏற்படக்கூடிய நச்சு புகை பெரிய அளவுக்கு சுகாதாரக்கார ஏற்படுத்துது அந்த புகையை கிட்டத்தட்ட மூணு நாளைக்கு சுவாசிக்கிறோம் நம்ம சந்தோஷத்துக்காக விடக்கூடிய அந்த புகை ஒரு ஆஸ்துமா நோயாளி என்ன அதான் என்ன வேதனைப்படுத்துது ஒரு நோயாளிக்கு எவ்வளவு பெரிய கஷ்டம் தருது ஆக்சிஜன் சுவாசிக்கிற நிலையில் இருக்கக்கூடிய ஒரு நோயாளியுடைய நிலைமை எப்படி பாதிக்குது நம்ம அப்படி நினைச்சு பார்க்கணும் நம்ம பண்டிகை கொண்டாடுறோங்கிற பேர்ல இந்த மாதிரி காத்த வந்து மாசுபடுத்தலாமா காத்து மட்டும் மாசுபடல இன்னும் பொருள் கேளுங்க ஒவ்வொரு மனிதனுக்கும் டெசிபல் சவுண்ட் வச்சிருக்கலாம் காது இருக்கு பாருங்க காது அதுல ஒரு சின்ன சவு தான் இருக்குது அது ஒரு லிமிட்டுக்கு தான் தாங்கும் அதுக்கு மேல போனச்சுன்னா காது நம்ம கேட்கும் திறனை கொஞ்சம் கொஞ்சமா இழந்துருவோம் அன்றைக்கு கேட்கிற திறன் எப்படி இருந்துச்சோ அந்த திறன் இன்னைக்கு நமக்கு இல்ல எங்க தாத்தாவுக்கு உங்க தாத்தாவுக்கு இருந்துச்சு கேட்கிற திறன் அது இன்னைக்கு இல்ல ஏன் நம்ம கார்களும் வாங்கலாம் ஹாரணங்களும் குழாய்களும் மைக்கிகளும் இந்த மாதிரியான லவுட் ஸ்பீக்கர்களும் வச்சு காது அடின்னு அடிச்சு ஏற்கனவே கெடுத்து வச்சிருக்கிறோம் அதை வந்து பயங்கரமான முறையில் இந்த பட்டாசுகளை விட்டு போடுறதுனால மனிதனுடைய காது எவ்வளவுக்கு தாங்குமோ அதை தாண்டிய டெசிபல் அந்த சவுண்டு வரும் பொழுது செவிப்பறை கிழிக்கப்பட்டு போயிடும் வாகனத்தில் போயிட்டு இருப்பான் எங்கேயோ ஒருத்த பட்டாருப்பான் அதிர்ச்சியில் விட்டுருவான் வண்டிய கொண்டே மோதுவான் வணங்குதா ரோட்ல போயிட்டு நம்ம மேலே வெடிச்சிருது வெடிக்குமா வெடிக்காதா பயந்து நிற்க வேண்டியிருக்கு சமயத்தில் மரத்து வச்சுட்டு போயிருவாங்க ஒரு கொட்டாங்க கவுத்தி வச்சுட்டு போயிருவான் நம்ம பாட்டுக்கு போவோம் போற நேரம் பாத்துக்கிட்டதுல வெடிக்கு அழகு அடிச்சுக்கிட்டு உளுந்து எவ்வளவு நடக்குன்னு பாத்தீங்களா அப்ப இது சயின்டிபிக்கா எடுத்துக்கொண்டாலும் சரி சுகாதாரத்துக்கு எடுத்துக்கொண்டாலும் சரி எல்லாத்துக்கும் மேலங்க ஒருத்தன் வந்து ஊதாரியா இருக்கணும் திட்டுமே நம்ம சொல்லுவோம் ஏன்டா காசை கரியாக்குறேன் நெசமாவே காசை கரியாக்குறேன்னு காசை காலையில கரியாக்கி வச்சிருக்கு எனக்குதா காசு கரியாவுது ஒண்ணுக்கும் புட்டியம் இல்ல இவ்வளவு நாள் என்ன ஒரு ஏழை குடும்பத்துக்கு தாங்குதா அந்த பட்ஜெட் யோசிங்க ஒரு டிரெஸ் வாங்கி அணிஞ்சிக்க தீபாவளிக்கு அத்தர் பூசிக்க கிரீடம் வச்சுக்க

அந்த அளவுக்கு அது பெரிய பட்ஜெட்டா போகுது அதனால எல்லா மதத்தவர்களுமே இந்த காசை பட் பண்டிகையில மகிழ்ச்சியா ஒருத்தவத்தை பகிர்ந்து கொள்ளுங்க பட்டாசு வேணும் மனித உயிர்களோட விளையாட வேணாம் மனித ஆரோக்கியத்துல விளையாட வேணாம் இந்து மதத்துல இல்லாது இந்து மதம்ங்கிறது சனாதன தருமத்துல என்ன பண்ணாங்க அதை பண்ணுங்க தீபாவளிக்கு அந்த கிண்ண அழகா ஜோதி மாதிரி ஏத்தி வாசலை வைக்குவாங்கள அதை செய்ய அதுல சந்தோஷம் கொண்டாடுங்க அது உங்க மார்க்கத்துல உள்ளது இது எவனோ சிரிச்சது நம்ம வந்து அந்த கலாச்சாரத்தை எடுத்துக்கடக்க கூடாது